நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
ஓகே.
வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
என்னப்பா கேக்குதா? ஆ, ஓகே சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இலவசம் படத்தோட டைரக்டரு, பாடலாசிரியர், ப்ரொடியூசர் எல்லாமே நான். ஆக்சுவலாக இந்த படம் ரொம்ப சிரமப்பட்டு இந்த தேட்டர் ரிலீஸுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக டீம் சப்போர்ட்டோட தான் போயிட்டுருக்கோம் எல்லாமே. நீங்கள் அடுத்து வர 15 பொறுத்து ரிலீஸ் படம் நீங்கள் என்னென்னு பார்த்து நீங்கள் சொல்லலாம்.
சார், ஹீரோ சார் வரல. நீங்கள் தான் எதனா பேசுங்க. ஹீரோ சார்
ஆர்டிஸ்ட் யாரு, மியூசிக் டைரக்டர் யாரு, எல்லாம் சொல்லுங்க.
அப்படியே கொஞ்சம் ஓட்டுறீங்க.
யார் சார்?
இன்ட்ரோ கொடுங்க. யார் யார்?
விஜய் ராமர் வந்து மெயின் ரோல் பண்ணிட்டு இருக்காரு உங்கள் படத்தில். ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு.
Music director.
Music Aravind Raj, சொல் சாரி, நண்பன் அரவிந்த் ராஜ். இவர் தான் படத்துக்கு பெரிய பலமே.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அரவிந்த் ராஜ். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸ்ரீஜா சினிமாஸ் தயாரிச்சு டேரக்டர் எங்கள் அண்ணன் மாதிரி அவர். இந்த படத்தில் இந்த ஒரு மனுஷன் புஷ் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வரலன்னா ரொம்ப கஷ்டம். அவ்வளோ எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நாங்கள் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன், கடைசியாக சாதிச்சிட்டமாரா அப்படின்னு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எல்லாரையும் இழுத்துட்டு வந்த ஒரு ஆள் இவர். ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்கள் எல்லாரோட ட்ரீம்ஸும் இப்போ உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தான் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் சார் எழுதியிருக்காரு. சிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஏர்வன் விக்டோரியா பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஷ் கிரிபிரசாத் பாடியிருக்காரு, பத்மலதா மேம் பாடியிருக்காங்க, சுர்முகி மேம் பாடியிருக்காங்க. ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரீ ரெக்கார்டிங்ஸ் பார்த்துருக்கீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். ஏன்னா சின்ன படம், நாங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன படம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் எங்களோட அடுத்த ஸ்டெப் நாங்கள் போகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
இல்லை, அவங்க பேசட்டும், அப்புறமா சரி பேசுங்க பேசுங்க.
ನಮಸ್ತೆ ಎಲ್ಲರಿಗೂ. ನಾನು ಶಿಲ್ಪಶ್ರೀ. இந்த ஒரு ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ಸಾಂಗಲ್ಲಿ ಆ್ಯಕ್ಟ್ பண்ணியிருக்கேன். சார் சஞ்சய் சார் சான்ஸ் கொடுத்துருக்காரு. சர்வனந்த் சார் எனக்கு கான்டாக்ட் பண்ணி இப்படி இருக்கு சொல்லி கூப்பிட்டாரு. ஆக்சுவலி தமிழ் தப்பாக பேசுறது மன்னிச்சிருங்க, எனக்கு அவ்வளோ தமிழ் வராது. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு இது எனது தமிழ் மூவி. சான்ஸ் கொடுத்த சருக்கும் சர்வனனுக்கும் சஞ்சய் சருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க. இன்னும் முன்னாடி நல்ல சான்ஸ் கிடைத்தா இன்னும் நல்லா நானும் ஆக்ட் பண்ணுறேன். Thank you.
பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்படுத்த செந்தில்ராஜன் அவருக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லியிருக்கேன். இந்த படத்தில் மியூசிக் அரவிந்த்ராஜ் நல்லா பண்ணியிருக்காரு. பத்திரிகையாளர்கள் நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றி படமாக அமைகிறதுக்கு உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட் ரொம்ப தேவை. ரொம்ப நன்றி.
சார், கதாநாயகன் அவர் வரலைங்க சார். சோசியல் மீடியாலாம் அவர் கொஞ்சம் பாப்புலரான ஆள். அவர் வந்தால் சின்ன படம் நீங்கள் சொல்கிறீங்க, கொஞ்சம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அவர் வரலன்றது நீங்கள் கூப்பிட்டீங்களா?
இல்லை அதான் அவங்கள ஷூட்டு பிஸி கூப்பிட்டோம், ரெண்டு மணி கூப்பிட்டோம். பெரிய படம் கம்மியாக ஷூட் போயிட்டுருக்காங்க எல்லாருமே, எல்லோரும் பிஸி ஆகிட்டாங்க. அது
சார் அவர் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு, இதை விட பெரிய படம் என்னங்க இருக்குது?
இல்லை இல்லை அதான் எல்லாம் கொஞ்சம் ஷூட்டு போயிட்டு நமக்கு டைம் வேறு கம்மியாக இருக்குது. 14th படம் ரிலீஸு, அதனால் இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணல. இங்கே தான் அவங்க மட்டும் பண்ணலான் இருக்கோம்.
சரி, ஓகே.
சார், ராமர் தான் ஹீரோன்னு ஆல்ரெடி கமிட் பண்ணிட்டு பண்ணீங்களா, இல்லை வேற யாரும் கிடைக்கல ராமர்?
இல்லை இல்லை, நாங்கள் இது கம்மி ராமர் ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணணும்.
அந்த இன்னும் ரெண்டு கேரக்டர் ஹீரோவுக்கு இணையாக வராங்களா, அவங்க கூடயும் காணுமே.
இல்லை எல்லோரும் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க. இங்கே சென்னை வர முடியல, அவருக்கு ஒரு இஷ்யூ, உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூ, அதனால தான்.
அது வாங்கினா இது இலவசம், அது வாங்கினா இவங்க வந்திருக்காங்க, இன்னும் ரெண்டு பேரை காணுமே,
ஆமாங்க சார். ம், அவங்க அதான் சார் எல்லாம் ஷூட்டிங் பிஸி தான் சார்.
இதுங்க இலவசம் அப்படின்னு
ஆமாங்க சார், எல்லாம் ஷூட்டிங் பிஸியாக இருக்காங்க நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாமே. சந்தோஷமாக இருக்குது கேட்கும் போதே, நாங்கள் பிஸியாக இருக்கோம்னு கேட்கும்போது அந்த வார்த்தைக்கு சந்தோஷமாக இருக்குது.
உங்க படத்துல நடிச்ச ராஸ்,
ஆமாம், எல்லாம் பிஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது படம் போயிட்டுருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார்.
சார், இந்த படம் சப்ஜெக்ட் வந்து பாக்கியராஜ் படம் சப்ஜெக்ட் மாதிரி ஒன்று இருக்கு, சரிங்களா?
சொல்லுங்கள் சார். ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து தனுஷ் படம் பண்ண மாதிரி இருக்கு. ஏன் அந்த அந்த கடவுள் எடுத்துன்னு வந்தீங்களா?
ஓகேங்க.
ஏன்னா 3 ஹீரோ ஒரு ஹீரோயின் 3 பேரும் வந்து சேர்த்து லவ் பண்ணுவாங்க. இது நிறைய கதைகள் வந்திருக்கு.
ஆமாங்க சார். இல்லை அந்த மாதிரிலாம் நான் திங்க் பண்ணும்போது ஒரு ஆர்டராக ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சு, நான் அப்படியே பிளான் எழுதிட்டேன். எந்த படத்தையும் இல்லை அந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை,
சார் கேமரா பாருங்க.
இங்கே கேமரா பார்த்து.
இல்லை எந்த மாதிரி அந்த மாதிரி பேட்டர்னில் நான் பண்ணலை. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது ஒரு ஆர்டராக போயிட்டு இருந்துச்சு. ஒரு பொண்ணு சத்தம் இல்லாமல் ரத்தம் இல்லாமல் ஒரு மர்டர் பண்ணுறா. அது ஆக்சுவலாக ஸ்க்ரீனில் பார்க்குறவங்க எல்லாத்தையும் ஆடியன்ஸ் தெரியும் இந்த கொலையை பற்றி. ஆனால் அதுக்குள்ளே ஒரு கேரக்டர் யாருக்குமே தெரியாது, நம்ம ஏன் செத்தோன்ற விஷயம் தெரியாது. அதான் இது ஒரு ப்ளஸ்ஸாக பண்ணணும்.
இப்போ சிட்டில வந்து டோட்டலாகவே வந்து போதை பழக்கம்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமாம்.
கிராமத்துல அது மட்டும் தான் இருக்கு இப்போ கூட.
இல்லை கண்டிப்பாக அப்படியே இருக்கு, எல்லாமே வந்துட்டுருக்காங்க. முக்கால்வாசி நம்மளை விட அதிகமாக அவங்க எல்லாம் போதையில் அடிக்ட் ஆகிட்டுருக்காங்க எல்லாமே.
படத்தை அதான் காட்டிருக்கீங்க.
நீங்க உங்க லைஃப்ல நண்பர்கள் அவங்கள்ட்ட இருந்து எடுத்த கதையா?
இல்லை பார்த்துட்டு இருந்த கதை தான் எல்லாமே. ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம், இதை பற்றி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். ஸோ அதை அப்படி பிக்சர் ஃபிலிமாக டெவலப் பண்ணி பார்க்கலாம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல ராமர் ரொம்ப ரெகுலர் பண்ண மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
இல்லை இல்லை
அது எல்லாமே என்னன்னா, நீங்க ஷார்ட்ஸ் எடுக்கும் போதெல்லாம் ஒரு விஷயம் வேற எதாவது பண்றாரா, நீங்க சத்தம் போட்ட மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
இல்லை அப்படிலாம் எதுவுமே இல்லை சார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாப்புல ராமரபஸ், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாப்புல. அந்த மாதிரி இஷ்யூவில் எதுவும் இல்லை.
நாங்க படம் பார்த்துட்டோம்.
ஓகேங்க சார்.
கிளைமாக்ஸ் அவ்வளோ அழுத்தமா இருக்குது.
ஓகேங்க சார்.
இந்த ஓப்பனிங் சீன்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக கொண்டு போயிருக்கீங்க. அது இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக பண்ணிருக்கலாமே.
ஆமாங்க சார். அதாங்க சார் கொஞ்சம் இதை பண்ணுறோம்.
ஏன்னா கிளைமாக்ஸ் அவ்வளோ, அதாவது இதெல்லாம் பண்ணாதான் இந்த கிளைமாக்ஸ் பண்ணார டேரக்டர் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பிரமாதமா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க. அதான் சார் ஸ்க்ரீன் பிளே அந்த மாதிரி ஒரு ஸ்லோவாக போயிட்டு அப்புறம் வெயிட்டாக காமிக்கலாம் அப்படின்ட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன ஸ்டோரின்னு தெரியும், ட்ராவல் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணோம். ஸோ ஸ்டோரிக்குள்ளே போவேணா, ஒரு காமனாக அப்படி காமெடியாக போயிடுவோம், ட்ராவல் போயிடுவோம், அழகாக போயிடுவோம். அப்புறமேட்டு லாஸ்ட்டாக ஒரு சொல்லி ஸ்டோரி போய்க்கலாம்னு பிளான் பண்ணோம் சார்.
ரிப்போர்ட்டர் நான் கேட்ட கேள்விதான், இப்போ நீங்க சின்ன படம் பண்ணிருக்கீங்க, பெரிய படத்துக்கு ஒரு ராமர் போயிடுறாங்க.
ம்,
பெரிய படத்துலாம் ப்ரொமோஷன் மீன் வந்து யார் கூப்பிட்டாலும் போயிடுறாங்க. நார்மலாக நீங்க பார்த்தீங்கன்னா press show, special show, premier ஷோலாம் அவங்க போய் போகிறாங்க, படத்துக்குலாம் போகிறாங்க.
ஓகேங்க சார்.
உங்களோட படத்தோட பெரிய படம் அவருக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அது கூட ஒரு கேர் பண்ணாமல் உங்களுக்கு வரது
ஓகேங்க சார்.
இல்லை, அவருக்கு கொஞ்சம் சுகர் பேசுறதுனால கொஞ்சம் காலில் அடிபட்டு.
இல்ல முதல்ல என்ன சொன்னீங்க, அவர் வேலை இருக்குன்னீங்க, இப்போ சுகர் இருக்குன்னீங்க. எல்லாம் சொல்றது உண்மையா?
இல்லை, அவர் இன்னைக்கு கால் பண்ணி பேசணும், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ண மாதிரி போயிடும், டைம் வேறு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பண்ணி வயசு கூட போட்டிருக்காரு எனக்கு.
சார் அவர் சுகர் பேஷண்ட் தான்,
இல்ல அவர் என்னன்னா பட்ஜெட்
ம்
இத்தனை ஃபிகரை ஜோடியா போட்டிருக்கீங்க, அதுக்காக வரலாம்ல.
அதான் சார்.
ஏன்னா ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ்லாம் ரிலீஸ் பண்றாருன்னா ஓரளவு நான் கூட என்னடா இந்த படத்தை எடுத்திருக்காருன்னு ஓப்பனிங்ல கொஞ்சம் யோசிச்சேன்.
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
கிளைமாக்ஸ் என்னை வந்து உருக வச்சிருச்சு. கொஞ்சம் சுப்பிரமணியபுரம் அந்த சசிகுமார் படங்கள் இருக்கும் அந்த ஸ்டைலில் வந்து முடிகிறப்போ நண்பனை கொல்றதுக்கு கரெக்டாக ரீசன் சொன்னீங்க.
ரொம்ப சந்தோஷம். ஓகே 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 சார். சூப்பருங்க சார். ஆமாங்க சார்.
எல்லாமே நல்லா இருந்தது. இந்த வாயிலேருந்து ஒழுகுறதெல்லாம் அடுத்த படத்துல கொஞ்சம் குறைச்சி
ஆ ஓகே ஓகே ஓகே. நீங்கள் என்ன நெகட்டிவ் சொல்கிறீங்களோ அதை மாற்றிக்கலாம் சார்.
அப்படி சிம்பாலிக்காக காட்டிட்டு போனாலே போதும். ஏன்னா நல்லா இருக்குது படம், அது இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணலாமே அப்படின்னு.
ஓகே ஓகே ஓகேங்க சார். ஆ பண்ணிடலாம் சார். உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபீட்பேக் தான் சார் அடுத்த படத்துக்கு யூஸ் ஆகும்.
இந்த வாரம் 10 படம் ரிலீஸ் ஆகுது சார். நாங்கள் ஃபீட்பேக் நல்லா தான் கொடுப்போம்.
ஓகேங்க ஓகேங்க சார்.
எந்த படமா இருந்தாலும் ஃபீட்பேக் நல்லா தான் கொடுப்போம், சரிங்களா?
நன்றி நன்றி. Okay okay
ஓரளவு தேவைப்பட்டா குறிப்பாட்டு சொல்லுவோம். ஆனால் வந்து அந்த படத்தை எதுவுமே நாங்கள் நாசம் பண்ண மாட்டோம்.
okay okay
இது ஒன்று இருக்குது.
okay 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 okay
இந்த வாரம் 10 படம் இருக்குது, சரிங்களா? பெரிய பெரிய படங்களும் இருக்குது, சின்ன படமும் ஒரு 7 படம் இருக்குது.
okay.
உங்களுக்கு எப்படி தேட்டர் கிடச்சிருக்கு, எப்படி நீங்கள் சர்வே பண்ண போறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக அவர் அது ஃபுல்லாக அவர் ஆக்சுவலி தினேஷ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
கேள்வி கேட்கும்போது இங்கே வந்து கேளு, அவங்களுக்கு கேட்கலையா?
யார் கேட்கணும்? யார் கேட்கணும்? அவங்க கிட்ட போய் கேமரா பார்த்து பேசுங்க சார்.
இல்லை இல்லை, அவர் அங்கேயே பார்த்து பார்த்து பேசுறாருல்ல.
கேமரா பேசுறப்ப கேமரா
இடம் இல்லையா?
அது
அதுக்காக தான்.
அது அது ஃபுல்லாக ஆக்ஷன் டேஷன் தினேஷ் சார் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு 50 தேட்டர் பிளான் பண்ணிருக்கோம். அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கேட்ட தேட்டர்லாம் ஓரளவுக்கு வாங்கி கொடுத்தாப்புல. மதுரை, கரூர்லாம் கேட்டு வாங்கி கொடுத்தாப்புல. மற்ற தேட்டர்லாம் ஆர்டர் சொல்லி ஃபாலோ பண்ணிட்டுருக்காப்புல. நல்லா தான் போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
படம் களம் வந்து கரூரா
ஆ சூப்பராக கரூர் தான் எடுத்தார் சார். பெருசாக ப்ரொடக்ஷனில்.
புதிய களமா இருந்தது.
ஆமாம் சார், பெருசாக ப்ரொடக்ஷன் கம்பெனி யாரும் கிடையாது.
மதுரை மாதிரியும் தெரியல, தஞ்சாவூர் மாதிரியும் தெரியல, கோயம்புத்தூர் மாதிரியும் தெரியல.
ஆமாம் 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 சார். கரூர் புது லொக்கேஷன் நம்ம லோக்கலே எடுத்துடலாம். பசங்க நடித்த பசங்க எல்லாமே நியூ ஃபேஸ் தான். எல்லாமே ராமரத்தோர் எல்லாமே நியூ.
ஊர் கரூர் போட்டு
ஆமாம், எல்லாம் நியூ ஃபேஸ் தான். சினிமா ஐடியா இல்லாத பசங்க தான் எல்லாம். எல்லாம் சேர்த்து பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸாக ஸ்டார்ட் பண்ணி பண்ண படம் தான்.
சார், டெலிவிஷனில் பாப்புலரான வச்சுருக்கீங்க, இப்போ கதாநாயகனாக வச்சுருக்கீங்க.
ஓகேங்க சார்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த டெலிவிஷன், முக்கியமான ஒரு டெலிவிஷனில் வந்து படங்கள் பண்ணாங்கன்னா அவங்க படத்தை வந்து ப்ரொமோஷனுக்கு டெலிவிஷன் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே சார்.
நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனுக்காக
ஆ போயிருந்தோம் கூப்பிட்டுருந்தாரு. இப்போ கலக்க போவார் சாம்பியன் 10ல் வந்து நாங்கள் போய் ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணோம். ரம்ஜான் படம் தான் பண்ணி கொடுத்தாங்க. விஜய் டிவியில் தான் பண்ணி கொடுத்தாங்க எல்லாமே.
உண்மையா சொல்லுங்க, அப்பதான் உங்களுக்கு கேட்கும்.
சரவணன் டான்ஸ் பண்ணி.
அது இலவசன்றது ஒன்று இருக்கு.
ஆமாங்க சார்.
ஜிபே கூட அதுதான், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஜிபே காசு அனுப்பிச்சா ஒரு 2 ரூபா போடுறாங்க, கிஃப்ட் வவுச்சர் போடுறாங்க.
ம்
ஆனா இலவசம்ன்றது உண்மையா? இலவசம் வந்து ஃபுல்லா மக்களை ஏமாத்துறது தான். ஸோ ஏன் என்ன இலவசம்?
இல்லை, கடினமாக உழைச்சா வெற்றி இலவசம். அதே மாதிரி தப்பு பண்ண தண்டனை இலவசம். நம்ம யாரை ஏமாற்ற முடியாது பிரபஞ்சத்தில்.
கேமரா
நம்ம யாரை ஏமாற்ற முடியாது பிரபஞ்சத்தில். நம்ம பண்ணுற வேலைக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணால் பலன் கிடைக்கும், கெட்ட பண்ணால் தண்டனை கிடைக்கும் நமக்கு. அதான் ஃபேக்ட்.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சரவணன். இந்த படத்தில் ஒரே ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட கோவிட் முடிஞ்ச டைமில் அந்த சாங் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஜஸ்ட் ஒன் டே தான், ஒரே ஒரு நாளில் ஷூட் பண்ணி முடித்தோம் அந்த சாங்கு. வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சார் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி சார்.
பத்திரிகை அனைவருக்கும் வணக்கம். நான் தான் இந்த படத்தோட எடிட்டர் நாகராஜ். அரவிந்த் ராஜ் சார் ரொம்ப மியூசிக் நல்லா பண்ணிடுறாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணிடுறாங்க, சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. பத்திரிகையாளரான நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும், மக்களும் அனைவரும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். படம் வெற்றி பெற வாழ்த்து. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது எங்களோட முதல் படம். நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்கோம். உங்களோட மீடியா சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அனைத்து நண்பர்களும் இந்த படத்தை கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க. இதுதான் எங்களோட முதல் படம். நாங்கள் எல்லாம் டீம் ஒர்க்காக பண்ணோம், நண்பர்களாக சேர்ந்து பண்ணியிருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
நான் மாரிஸ் ராஜா. இந்த படத்தில் ஒரு சாங்கில் டான்ஸ் பண்ணியிருக்கோம் ராமர் சார் கூட. அதுக்கு முன்னாடி ஒரு சீன் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. டைரக்டர் செந்தில்ராஜன் சார் வந்து அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு கொடுத்துருந்தாரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்கு, நல்லா டான்ஸ் பண்ணியிருக்கோம் அவர் கூட. அந்த படத்தில் வாய்ப்பளித்த செந்தில்ராஜன் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இசை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அரவிந்த்ராஜ் சார், ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு எல்லா சாங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் பிஜிஎம் எனக்கு ஒரு ரிங் டோனாக கேட்டிருக்கேன், கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அது வாங்கி எல்லாத்துக்கும் அதை சென்ட் பண்ணணும். ரொம்ப சந்தோஷம், thank you. படத்தை வெற்றி பெற செய்யுங்க.
சரி சார். சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்ஷன் ரியாக்ஷன் அடுத்த படமாக இந்த வருஷத்தில் 2025 வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அது வாங்கினா இது இலவசம் வருது. ஒரு தொலைக்காட்சி பிரபலம் திரு ராமர் அவரை ஹைலைட் பண்ணி தான் டைரக்டர் வந்து தன்னுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சூழ்நிலை காரணமாக வர முடியல. இருந்தாலும் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன பார்ட் இருந்தாலும் சரி, அவங்க பெருசாக பொறுத்த இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே கூட தோள் கொடுத்து நின்றுருக்காங்க. பொதுவாக சினிமா பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் இல்லை, கம்யூனிட்டி இல்லை, எதுவுமே எல்லாம் ஒரே கம்யூனிட்டி. சினிமான்றது ஒரே லாங்குவேஜ், ஒரே கம்யூனிட்டி தான். ஸோ இதில் வந்து கரூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வந்து நண்பர்கள் இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அமெச்சூரான ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் தான் அவங்க தங்களை போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து புது முயற்சி, புது டீம் அப்படின்றத காட்டுறாங்க. தன்னடக்கத்தோடவே இருக்காங்க. குறைகள் இருக்குது, இருந்தாலும் கரூர் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லுவோம், தொழில் ரீதியாக அது வந்து ஒரு பெரிய ஒரு களம். அந்த இடத்துல வந்து சினிமாவுக்கு அப்படின்றது வரவங்க ரொம்ப கம்மி. இப்போ ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இது மூலமாக நிறைய பேர் உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தொழில் நிறைய செழிப்பாக இருக்குது. சினிமாவுக்கு தேவை நல்ல இன்வெஸ்டர்ஸ், ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூவான ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரதுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ். அது கார்பரேட்ஸ் அவங்க ஸ்டைலில் பண்ணிட்டு இருந்தால் கூட இண்டிபெண்டன்ட் பீப்புள் வரணும், நிறைய புது கண்டென்ட்ஸ் உருவாகணும். அதுக்கு இவங்க ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தால் கூட இவங்க வர்றதை இவங்க தரப்பில் இன்னும் ஒரு பெரிய கேங்கை உள்ளே வர வைக்கும். அது மூலமாக நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல படைப்புகள் உருவாகும். மிஸ்டர் செந்தில் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ரீசெண்ட் டைமில் சில நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகி அவங்க எங்கள் கூட பழகுனதுலேருந்து இது உங்கள் நிறுவனம் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்றத முழுமையாக நம்பி அவங்க சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றதை ஒத்துக்கிட்டு முழுமையாக நம்மகிட்ட நம்பி ஒப்படைச்சு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு கைட் பண்ணுறதுன்றது சிரமங்களை தாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களுக்கு கைட் பண்ணுறது. நல்ல டீம், நல்ல ஹியூமன் பீயிங். கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஒரு 20 வருஷம் கிட்டத்தட்ட ட்ராவலில் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்து தன்னோட தொழிலையும் மேனேஜ் பண்ணிட்டு, அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நம்ம சினிமாக்குள்ளே பொதுவாக நாங்கள் சொல்கிறது சினிமாக்குள்ளே முழுமையாக இருக்கணும், நம்ம இந்த கலைத்துறையில் முழுமையாக இருக்கணும்னு சொல்லுவோம். இவங்க அதையும் பேலன்ஸ் பண்ணி இதுக்கான டைமை டெடிகேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் அருண், அப்புறம் இந்த டீம்ஸ், மியூசிக் டைரக்டர்லேருந்து டெக்னீஷியன், எடிட்டர்லேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டிங் ரோல் பண்ணவங்க வரைக்கும் கூட வந்திருக்காங்க. ஹாப்பி. இந்த படம் தேட்டரில் ஒரு காம்பேக்டான ஒரு ரிலீஸை நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம். அந்த வேலண்டைன்ஸ் டே ஒரு பெரிய ரிலீசஸ் இருக்கிற வீக்கெண்ட் இருந்தாலும் நாங்கள் நம்பி வரோம். ராமர் அவர் ஒரு போஸ்டர் வேலையில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இறையர்களோட இந்த படம் நல்லபடியாக வெளியே வரும்னு நம்புகிறேன்.
ஒரு நிமிஷம், நமக்கு எனக்கு இந்த படம் ரிலீஸுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுங்க அருண் அவர் நான் சொல்ல மறந்துட்டேன், பார்த்த பர்சனில் சொல்ல மறந்துட்டேன். அருண் தான் பயங்கர சப்போர்ட் எனக்கு ரிலீஸுக்கு. அப்புறம் மியூசிக் டேரக்டர் தான் பயங்கர மிகப்பெரிய சப்போர்ட்டு. அப்புறம் ஜெனிஸ் எல்லாருமே சப்போர்ட்டு. ப்ளஸ் அழுத்து சொல்லுறது வார்த்தை வரமாட்டேங்குது. சார் சொல்லணும், செல்வராஜ் சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது சார் தான் எனக்கு.
ஆமாம், நல்ல ஒரு பிஆரோ எங்களுக்கு இந்த படத்துக்கு என்ன ஒரு முக்கியமான
ஆமாம், எனக்கு சீரியஸாக நான் இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Thanks bro.
மியூசிக்லாம் நல்லாவே இருக்கு சார். ஜெனிஸ் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. எவ்வளோ படம் பண்ணிருக்கீங்க, சின்ன படங்களை பெரிய லெவலில் ஓட வச்சிருக்கீங்க. இந்த படத்துல எதை பார்த்து, அதாவது ராமர் இருக்காருங்கிறத பார்த்தா, இல்லை பிரமாதமான ஒரு கிளைமாக்ஸ் இருக்குங்கிறத பார்த்தா, எதை பார்த்து இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண கிளம்ப இருக்கு?
நாங்கள் எல்லா
நிறையா நான் சொன்னால ஏற்கனவே ஹீரோயின்ஸ் இருக்காங்க, அந்த பொண்ணு உட்பட இந்த கொலை பண்ற பொண்ணு வரைக்கும். அதை பார்த்தா, எதை பார்த்து, இல்லை அவரோட மியூசிக்கை பார்த்தா?
இல்லை டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் கண்டிப்பாக அது இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதை தாண்டி எனக்கு வந்து சில படங்கள் வந்து நாங்கள் கண்டென்ட்டை பார்க்காமலே கமிட் பண்ணுவோம். அது வந்து அந்த ஹியூமன் பீயிங்காக எனக்கு இதில் ரெஃபர் பண்ணி மூலமாக 2-3 நண்பர்கள், மிஸ்டர் சுரேஷ்னு ஒருத்தர், ஜெய் டிஓபி, அவர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணி இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க எல்லாமே இந்த படம் ஜெனீஷ் கிட்ட வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த அன்புக்காக இதை கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுக்குன்ற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இந்த படத்தை கொண்டு போகிறது. இதோட குறை நிறைகள் எல்லாமே எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். தாண்டி அவர் நம்பிக்கையோடு இருக்கார். இது நான் சரி பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இதை கரெக்டாக கொண்டு போயிட்டேன்னா என்னோட ட்ராவல் திரும்ப நான் சினிமாக்குள்ள ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கார். அதுக்காக தான் அந்த ப்ராஜெக்ட் நான் ஹேண்டில் பண்ணேன்.
கண்டிப்பா கிளைமாக்ஸுக்காக இந்த படத்தை பாருங்க.
Thank you, thank you, thank you.
நல்லா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
நீங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம் ரிலீஸ்.
ம் ஓகே.
அப்போ எந்த படம் சின்ன படம் ரிலீஸ் பண்ணல.
ஆமாம்.
ஆனால் இந்த வீக் வந்து 10 படம் மேலே ரிலீஸ் ஆகுது, சரிங்களா?
ம்
இதில் வந்து நீங்கள் ராமர் படமும் உள்ள எடுத்துன்னு வரீங்க.
ஓகே.
இப்போ வந்து ஏன் அந்த கேப் கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளோ டைட்டான விஷயத்துல வரீங்க
சூழ்நிலை தான் காரணம். ஏன்னா அந்த படத்துக்கு சென்சார் விஷயங்கள்ல சில கரெக்ஷன்ஸ் விஷயங்கள்லாம் இருந்தது.
சார்? என்ன நான் என்ன கேட்குறேன்னா, சென்சார் எல்லாம் ஓகே, டேட் எல்லாம் ஓகே, ஆனால் வந்து இப்போ இந்த வீக் 10 படம் ரிலீஸ் ஆகுது.
டெக்னிக்கலாக கொஞ்சம் ம் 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 கரெக்ட்.
ஸோ இது ஏன்னா நம்மளே நிறைய படம் பார்த்துனே இருக்கும், எல்லா படமும் பார்க்குறோம். ஒரு படம் ஒன்றுமே இல்லாமல் ஒன்றுமே நல்ல படம் கூட கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மேனேஜ் பண்ண நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சிரமங்கள் இருக்குது. பட் இதில் யூனிக்னஸ் என்னன்னா, அந்த படத்தை திரும்பி பார்க்குறேன். இது வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம மீடியா பீப்புளாக இருக்கட்டும், பட்ஜெட் ப்ரொடக்ஷன் வேல்யூலாம் தாண்டி அந்த ராமர் படம் அப்படின்றது வந்து சிலருக்கு மாற்றுக்கிறதுக்கு நிறைய இருந்தால் கூட ஒரு நோன் ஃபேஸ் மாதிரி இருக்காங்கன்றனால இந்த படத்து மேலே ஒரு அட்டென்ஷன் இருக்குது. இவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவுட்டோர் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே அவங்க ஊர்லேயும் சரி சென்னையிலையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேல்யூவில் பார்க்கும்போது தேட்டருக்கு ஒரு மினிமம் நாங்கள் டார்கெட் பண்ணுறது பிசி சென்டர்ஸ் தான். ஸோ மல்டிப்ளெக்ஸில் எந்த அளவுக்கு வருவாங்கன்னு தெரியல. பிசி சென்டர்ஸில் இந்த படத்துக்கான ஒரு பொட்டன்ஷியல் ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் தைரியமாக அந்த டேட்டில் வந்திருக்கோம்.
அந்த ஆடியோ தம்பி
Okay, thank you.
வந்து நம்மளோட மீடியா நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது கரூர் மண்ணில் எல்லாமே புதுமுகங்களாக இருந்து விஜய் டிவி ராமரானா மட்டும் வச்சு ஒரு விதை போட்டிருக்கோம். அது வந்து இன்றைக்கி சென்னையில் உங்கள் முன்னாடி துளிர்விட ஆரம்பிச்சிருக்குது. உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட்டும் இருந்து நாங்கள் மென்மேலும் வளர உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. அனைவருக்கும் நன்றி.
கரூர்ல இருந்து இங்க வந்து நிறைய பேர் பெரிய ஆளா இருக்காங்க, சரிங்களா?
ஐயோ
கவலைப்படாதீங்க.
சூப்பர் சூப்பர். என்ன ஃபேக்டர் பண்ணி கொடுங்க எனக்கு அது.
ஓகே, அவ்வளோ. குறுக்கில் வராதீங்க, நடுவில் லான்ச் பண்ணும்போது வரக்கூடாது.
ரொம்ப டைட்டா வச்சுருக்காங்க.
படம் படம் பெரிய படம் விடுங்க.
சார்
ஆ ஓகே ஓகே, எடுத்துருங்க. அவ்வளோ. இல்லை, கீழே இறக்கிங்க, ரொம்ப நேரத்துக்கு வரீங்க. ஓகே,
கொஞ்சம் பேக்ல பாருங்க.
அதான் நல்லா அப்படி ஸ்ப்ரெட் ஆகி நிற்கலாம்ண்ணா. நல்லா
இருங்க சார், வீடியோ
போய் தொடங்கணும், அப்படியே நில்லுங்க. ஏன்னா ஃபேஸ் மறையுது. அப்படியே நல்லா நில்லுங்க. கை எடுத்துருங்க, அப்படியே பக்கத்துல பக்கத்துல நில்லுங்க. நல்லா ஒயிடாக நில்லுங்க, அப்படி ஓகே.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.